இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் ரேபிஸ் எனப்படும் வெறிநோய் குறித்து செய்ய வேண்டியதும் மற்றும் செய்யக்கூடாததும் பற்றி சேலம் மாவட்டம் கால்நடை மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலையம் கால்நடை பொது சுகாதாரம் மற்றும் நிகழ்வாழ்வியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் எம் விஜயபாரதி அவர்கள் தரும் தகவல்கள்.
இன்றைக்கி நம்ம அந்த நிகழ்ச்சியில் வந்து வெறி நோய் அல்லது ரேபிஸ் எனப்படும் வெறி நோய் செய்ய வேண்டியதும் செய்யக்கூடாதை பற்றும் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி வெறி நோய்னா என்ன என்பதை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ளணும். வெறி நோய் என்பது இங்கிலீஷில் சொன்னீங்கன்னா ரேபிஸ்ன்னு சொல்லுவாங்க. இது வந்து ஒரு நச்சுயிரினால் நாய்கள் மற்றும் வனவிலங்குகள் மூலமாக மனிதர்களுக்கோ மற்ற விலங்குகளுக்கோ பரவக்கூடிய ஒரு நோயாகும். பொதுவாக பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு உயிர்கொல்லி நோய். பட் அதை நம்ம வந்து ஈஸியாக உயிர்கொல் உயிர் போகாமல் நம்ம அதை தடுத்துடலாம். எப்படி தடுக்கலாம்னா தடுப்பூசி இருக்குது, ரேபிஸ்க்குன்னு தடுப்பூசி இருக்குது. அதை நம்ம கரெக்டான டயத்தில் போட்டோம்னா தடுத்துக்கலாம். ஸோ உலக சுகாதார மையத்தின் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் தொண்ணூற்றி ஒம்பது சதவிகித வெறிநோய் என்பது நாய்களால் தான் ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. நாய்களால் நாய் கடிக்கிறதுனால மனிதர்களுக்கோ மற்ற விலங்குகளுக்கோ தொண்ணூத்தொம்பது சதவீத நோய் நாய்களால் மட்டும்தான் வருது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வெறி நோயால் பாதிக்கப்பட்ட தொண்ணூத்தொம்பது சதவீத மனிதர்கள் மற்றும் விலங்குகள் மெயினாக நான் சொன்ன அப்படி நாய்கள் மூலமாக தான் பரவுகின்றன. அப்புறம் உலகளவில் வெறி நோயினால் இறப்பவர்களின் சதவிகிதம் வந்து முப்பத்தாறு சதவீத மக்கள் வந்து இந்தியாவில் இருக்காங்க. இந்தியாவில் வந்து உலக லெவலில் வெறி நோயால் சாகக்கூடிய மனிதர்களில் இருபத்தொ முப்பத்தாறு சதவிகிதம் வந்து இந்தியாவில் இருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குழந்தைகள் ஆல்மோஸ்ட் குழந்தைகள் வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் குழந்தைகள் தான். அதுக்கு காரணம் வந்து போதிய விழிப்புணர்வு இல்லாமை. போதிய விழிப்புணர்வு நாய் கடிச்சிட்டா பேரண்ட்ஸ்ட்டை வந்து சொல்கிறது இல்லை, மறைச்சிடுறது. ஸோ அதனால் வந்து அந்த போதிய விழிப்புணர்வு இல்லாததுனால குழந்தைகள் வந்து நாய் தெருவில் ஸ்கூலுக்கு போகும்போதோ கடைக்கு போகும்போதோ கடிச்சிருது, அதை வந்து சொல்லாமல் மறைச்சிடுறாங்க. ஸோ அந்த முப்பத்தாறு சதவிகிதம் இந்தியாவில் இருக்கிறதுல அறுபது சதவீதம் வந்து குழந்தைகள். அது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் பார்த்துக்கணும். இப்போ ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா இதுதான் பேசிக்கான ஒரு இன்ஃபர்மேஷன். வெறி நோயில் வந்து ரெண்டு மூணு வகைகள் இருக்குது. ஒன்று வந்து டம் ஃபார்ம்னு சொல்லுவாங்க. டம் ஃபார்ம்னா வந்து பேரலைட்டிக் ஃபார்ம். பேரலைட்டிக் ஃபார்ம்னா வந்து அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனிமல் வந்து டாக் அனிமல் பாதிக்கப்பட்ட அனிமல் மெயினாக டாக் வந்து சாப்பிடாது, நடக்காது, இழுப்பு இருக்கும். அதாவது பார்த்தீங்கன்னா பேரலைஸ் ஆகிடும். கால் கால் ஜாவ்ஸ் எல்லாம் பேரலைஸ் ஆகும், வலிப்பு வந்த மாதிரி பேரலைஸ் ஆகிடும். இன்னொரு ஃபார்ம் பார்த்தீங்கன்னா அக்ரெசிவாக இருக்கும், ரொம்ப அனிமல் வந்து ரொம்ப விக்கரண்ட்டாக இருக்கும். அந்த ரேபிஸ் பார்த்தீங்கன்னா அன்யூஷுவலாக பார்க்கிங் பண்ணும், கத்திக்கிட்டே இருக்கும், வெறித்தனமாக தரையை கடிக்கும், கல்லை கடிக்கும், மரத்தை கடிக்கும், இந்த மாதிரி டேபிளை கடிக்கும், மற்றவங்களை போய் அட்டாக் பண்ணும். ஸோ இதுதான் வந்து இது ரெண்டு விதமான ரேபிஸு. அடுத்த கொஸ்டின் பொதுவாக நேயர்கள் கேட்பாங்க, நாய் கடித்தால் உடனடியாக சிகிச்சை எடுக்க எடுக்க தேவையில்லையா அப்படின்னு கேட்பாங்க. ஆக்சுவலாக வந்து நாய் கடித்தவுடன் பார்த்தீங்கன்னா ஜீரோ ஹவர்னு சொல்லக்கூடிய அந்த கடித்த உடனே நம்ம என்ன பண்ணணும்னா உடனே சிகிச்சையை நம்ம மேற்கொள்ளணும். ஃபஸ்ட்டு நம்ம வீட்டில் நம்மளாலேயே சில விஷ விஷயங்களை வந்து அந்த நச்சுரி வந்து பரவாமல் இருக்கிறதுக்கு அந்த ஜீரோ ஹவரில் ஒரு பத்து நிமிடம் நல்ல டேப் வாட்டர், குழாய் தண்ணீரில் கடித்த இடத்தை soap, caustic soda soap, one percent caustic soda soap கொண்டு நன்றாக கழுவ வேண்டும். கழுவிட்டாலே அதில் பாதி வைரஸ் வந்து அந்த நரம்பு மண் மெயினாக வந்து இந்த வைரஸ் நச்சுரி நரம்பு மண்டலத்தை தான் போய் அஃபெக்ட் பண்ணும். அந்த நரம்பு மண்டலத்தை அணுகாமல் நம்ம பாதி இதை குறைத்து விடலாம். அதனால் உடனடியாக நீங்கள் வந்து மருத்துவரை அணுகி அதை பண்ணணும். இந்த கடித்த இடத்துல போய் பார்த்தீங்கன்னா ரெண்டு விதமாக இருக்குது. போஸ்ட் எக்ஸ்போசர் ஷெட்யூல்னு சொல்லுவாங்க. நாய் கடித்த உடனே நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போனீங்கன்னா அங்கே வந்துட்டு zero day, third day, seventh டேன்னு ஒரு ஷெட்யூல் தருவாங்க. அந்த ஷெட்யூலை நீங்கள் ஞாபகமாக வச்சுக்கிட்டு அப்போ போயிட்டு நீங்கள் இந்த ரேபிஸ்க்குரிய வெறி நோய்க்குரிய வேக்சின் நீங்கள் போட்டுக்கணும். இன்னொன்று இருக்குது, இப்போ சப்போஸ் ஒரு நாய் வந்து வெறி நோயாக வெறி நோயினே தெரியுது அந்த நாய், அந்த நாய் கடிச்சிச்சுன்னா கடித்த இடத்துடைய இடத்த பொறுத்து மருத்துவர்கள் வந்து இம்யூனோகுளோபுலின் இம்யூனோகுளோபுலின் இருக்குது, அந்த இடத்துக்கிட்டே வந்து இன்ஜெக்ஷன் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து மேக்ஸிமம் அந்த வைரஸ் வந்து அந்த நரம்பு மண்டலத்தை போகாதபடி பார்த்துக்குவோம். வெறிநோய் சம்மந்தப்பட்ட விலங்குகள் உங்களோட தொடர்பு வீட்டில் வந்து சப்போஸ் வெறிநோய் சம்மந்தப்பட்ட விலங்குகள் மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா டாக் உங்களோட வந்து தொடர்பில் இருந்தால் உடனே வந்து அதை தனிமைப்படுத்துங்க. தனிமைப்படுத்திட்டு மற்ற விலங்குகளையும் சேர்க்கக்கூடாது. இம்மிடியட்டாக நீங்கள் வந்து அரசுக்கு பர்டிகுலராக வந்து பொது சுகாதாரத்துறை டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் வந்து இன்ஃபார்ம் பண்ணால் அவங்க வந்து நடவடிக்கை எடுத்துக்கிடுவாங்க. அப்புறம் வெறிநோயின்னு சந்தேகம் வந்துருச்சு, அந்த டாக் உங்களை கடிச்சிருச்சு அப்படின்னா வந்து அதுக்காக அந்த டாகை வந்து உடனே நீங்கள் அடித்து கொன்றாதீங்க. அதை வந்து தனிமைப்படுத்திட்டு அரசுக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு அந்த நாயை அந்த டாகை வந்து ஒரு நாயை வந்து ஒரு பத்து நாளைக்கு தனிமைப்படுத்தி அதை கண்காணிக்க வேண்டும். அது வெறி நோய் இருக்கா இல்லையாங்கிறத வந்து நம்ம செக் பண்ணிட்டு தான் அதுக்கடுத்து தான் நம்ம அதை டிசைட் பண்ண முடியும். ஸோ நிறைய கிராமங்களில் பார்த்தீங்கன்னா வெறி நோய் நாய் கடிச்சிட்டா என்ன பண்ணுவாங்கன்னா சுண்ணாம்பு வச்சு தடவிடுவாங்க. தடவலாமான்னு கேட்டால் தடவக்கூடாது. இது என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து நான் முதல்ல சொன்னபடி வெறி நோய் சந்தேகப்பட்ட நாய்கள் கடித்தால் உடனே நீங்கள் வந்து த சோப் வாட்டர் வச்சு தண்ணி தண்ணியில் டேப் வாட்டர் குழாய் வாட்டரில் வந்து நீங்கள் கழுவுத்தான் வந்து சுண்ணாம்பு வச்சுலாம் நீங்கள் தடவக்கூடாது. நாய் கடிச்சிட்டா கட்டு போட்டுருவாங்க. க ப்ளீடிங் இருக்குன்னு கட்டு போடுவாங்க. மேக்ஸிமம் வந்து நாய் கடித்த இடத்தில் கட்டு போடுவதை தவிர்க்கவும். ஏன்னா வந்துட்டு அது உடனே வந்து நீங்கள் வாஷ் பண்ணிவிட்டு ரொம்ப ப்ளீடிங் இருந்ததுன்னா, ரத்தம் ரொம்ப கசிவு இருந்ததுன்னா நீங்கள் வந்து அதை வந்து கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிக்குங்க. இன்பிட்வீனில் நீங்கள் வந்து மீன் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு நீங்கள் டாக்டரை போய் பார்த்துருங்க. அப்புறம் வனவிலங்குகள் வனவிலங்குகள் பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ், வௌவால், நரி, குரங்கு, இவங்கள்ட்டெல்லாம் கொஞ்சம் நீங்கள் வந்து எப்போதுமே ஒரு தூர டிஸ்டன்ஸ் தூரமாக இருக்கணும். அவங்களோட ரொம்ப க்ளோஸாக பழகக்கூடாது. ஏன்னா அவங்கெல்லாம் இந்த வனவிலங்குகள்லாம் வந்து வெறி நோயை ஈஸியாக மனிதர்களுக்கோ மற்ற விலங்குகளுக்கோ பரப்பக்கூடியவை. செல்லப்பிராணிகள் வளர்ப்பவங்க வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து அந்த நாய்களுக்கு போடக்கூடிய தடுப்பூசி, வெ வெறி நோய் தடுப்பூசி வந்து நாய்க்குட்டி பிறந்த மூணாவது வா மூணாவது மாதத்தில் போட்டுங்க. நைன்ட்டி டேஸில் போய் எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இருக்கும், நீங்கள் அதை போய் போட்டுங்க. அதே மாதிரி குழந்தைகளை வந்து நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பும்போது, விளையாட போகும்போது நாய் நாய்கள் கடித்தா வந்து வீட்டில் வந்து இன்ஃபார்ம் பண்ண சொல்லுங்கள். நான் இப்போ தெரு நாய்களோட போய் பழகக்கூடாதுன்னு சொல்லுங்கள். இதெல்லாம் பண்ணுங்கன்னா நம்ம வந்து இருபது முப்பதில் வந்து நாய்கள் மூலமாக வரக்கூடிய வெறிநோயை நாம் முற்றிலும் ஒழிக்கலாம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் எம் விஜயபாரதி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் ஐந்து என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.